இன்னைக்கு பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு பிறந்தநாள் வாழ்த்து நம்ம சொல்லியே ஆகணும். நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர், அமைச்சர், முதல்வருடைய புதல்வர், திமுகவின் இளவரசர், சின்னவர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள். அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்கடா இனிய பிறந்தநாளா இருக்க விடுறீங்க, நீங்க தான் சலசம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, என்கிட்ட சலசம் பண்றதுக்குனே வருவீங்களாடா அப்படின்ற மாதிரி உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. பாவம், பிறந்தநாளை முன்னிட்டு பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. ஏன்னா அதை பாருங்களேன், ஒரு ஒரு ரெண்டு வரி மட்டும் கேளுங்க.
வருகிறார் மாவீரன் வருகிறார், வரலாறு படைக்க கலைஞராக வருகிறார்.
வருகிறார், என்ன கெத்தா ரிலீஸ் பண்ண பாட்டை இப்படி வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு தான் போகுது. பாவம், வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் அதை ட்ரோல் பண்ற மாதிரி தானே இருக்கு. கொஞ்சமாவது இன்னைக்கு ட்ரெண்டுக்கு வாங்க. இன்னும் வந்து பழைய காலத்துல கலைஞர் அவர்களுக்கு பேசின டோன்லயே இன்னும் வந்து அந்த பாட்டு மாதிரியே போட்டுக்கிட்டு இருந்தா பசங்களுக்கு எப்படி பிடிக்கும்? அதை தான் சொன்னாங்க, நீங்க ஜென்சி இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க கொஞ்சம் அரசியலை மாத்தணும், உங்க பாணி வந்து வெறுப்படைய வைக்குது அப்படின்றதுதான் யதார்த்தம். ஸோ அதை தாண்டி இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய தவெக இணைப்பு அதுதான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. நேற்று பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சது, ராஜினாமா கடிதம் கொடுத்தாச்சு. அது ஏதோ வந்து நம்ம எல்லாம் நினைக்கலாம், நேத்து காலையில முடிவு பண்ணி ராஜினாமா பண்ணிட்டு மதியம் மீட்டிங் போய் பேசி இதுல வந்து இணையறதா அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. கண்டிப்பா ரொம்ப நாளா இந்த டாக் போயிட்டு இருந்திருக்கு. ஆஹ் முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா, அந்த அதிமுகவுல செங்கோட்டையன் அவர்களுடைய ஆஹ் அந்த ஒரு பிரஸ் மீட் நடந்தது இல்லையா? ஸோ ஒரு பத்து நாள் கெடு கொடுக்குறேன், அதுக்குள்ள வந்து அதிமுக இணைப்புக்கான வழியை வந்து செய்யணும் அப்படின்னு அந்த ஒரு துணிச்சலா ஒரு பிரஸ் மீட் கொடுத்த அன்னைக்கே எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு முடிவு எடுத்து ஒரு டாக் வந்து போயிருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுது. அதற்கு பிறகு அவருடைய பதவி பொறுப்பு, அதுக்கப்புறம் வந்து அவர் உறுப்பினர்ல இருந்து நீக்கினது, இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த பரிமாணமா நான் பாக்குறேன். ஸோ இன்னைக்கு வந்து தவெகவுல செங்கோட்டையன் அவர்கள் இணைகிறார் அப்படின்ற செய்தி தான் பிரேக்கிங் நியூஸ். எல்லா இடத்துலையும் கரிசோறுலாம் போட்டு பிறந்த நாள் கொண்டாட்டம், இதுல ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் போட்டு ஆட விட்டுக்கிட்டு இருக்காங்க பவள விழா பாப்பாக்கள். இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா நாங்கெல்லாம் அனுபவசாலிகள், நாங்களாம் எழுபத்தஞ்சு வருஷம் அனுபவம், எங்களுக்கெல்லாம் அங்கெல்லாம் கொள்கை கூட்டம் அப்படின்றாங்க. ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு உட்காந்து ரசிக்கிற அளவுக்கு தான் உங்களுடைய அமைச்சர்கள் கொள்கையோட பிடிப்புல இருக்கிறாங்க. அதை தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
துணை முதல்வர் திரு உதயநிதி அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாட அரைகுறை ஆடை நடனம் எதற்கு என்பதே பெரிய கேள்வியாக இருந்தாலும் அந்த பெண்களை தனது அருகில் வந்து ஆட வைத்து ரசித்த அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவர்களின் காணொலி இணையத்தில் வைரலாகி இருக்கிறது. இவர் தொடர்பான பல சர்ச்சை காணொலிகளும் முன்னர் பரவி இருந்தாலும் தற்போதும் தனது பாணியை விடாமல் தொடர்வதுதான் கழக பாரம்பரியமாக இருக்கிறது. இந்த கூத்துகளில் ஈடுபடும் இவர்களெல்லாம் அறிவு திருவிழா நடத்தும் அறிவாளிகள் என்பதையும் தமிழ் சமூகம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
அடுத்து முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் இணைய போறது கிடையாது. கண்டிப்பா முக்கிய பிரமுகர்கள் பலரும் வந்து இன்று இணைய போறாங்க அப்படின்றத நம்ம செய்திகள்ல வந்து தெரிஞ்சுக்க முடியுது. நேற்று கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் பேச்சு வந்து பட்டினப்பாக்கத்துல அண்ணன் விஜய் அவர்களுடைய வீட்டில் வந்து நடந்திருக்கு. அந்த பேச்சு அப்படின்றது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷனா போயிருக்கும் கண்டிப்பா. ஸோ இது வரைக்கும் என்னெல்லாம் அவர் அவருடைய எக்ஸ்பீரியன்சஸ்ல ஷேர் பண்ணியிருப்பாங்க, அந்த இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல இதை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then இருக்கிற எல்லாரையுமே அகாமடேட் பண்ற அளவுக்கு என்ன பண்ண முடியும் பெஸ்டா அப்படின்றது. ஏன்னா வந்து தவெகவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரசிகர் மன்றத்துல இருந்து தொண்டர்களா இருக்கக்கூடியவர்களை அகாமடேட் பண்ணி ஆல்ரெடி மாவட்ட செயலாளர்கள் இருந்து எல்லாமே எல்லா எல்லா பொறுப்புகளும் போட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ உள்ள வரக்கூடியவர்களுக்கு எங்கெங்க அகாமடேட் பண்ண போறாங்க அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஏடிஎம்கேல இருந்து வரவங்க எல்லாரையுமே சேர்த்துக்கிறாங்க, ஏடிஎம்கேல இருந்து வரவங்க எல்லாருக்குமே பதவி கொடுக்குறாங்க அப்படின்ற அதிருப்தி நிறையவே திமுகவினருக்கு இருக்கு. முக்கியமா வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ரொம்பவுமே அதிருப்தியில இருக்காங்க. நாங்க காலங்காலமா கொடி கட்டிக்கிட்டு இருக்கோம், நாங்க வந்து இத்தனை வருஷமா வந்து கட்சிக்காக கழகத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, வாரிசுகளுக்கு மட்டும் எல்லாம் தூக்கி கொடுக்குறாங்க. அதனால திமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களும் தவெகவில் வந்து இணையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏதோ இன்னைக்கு இது இந்த இந்த ரெண்டு இணைப்பையும் அதிமுகல இருந்து வரவங்க இணைப்பையும் திமுக வந்து வர இணைப்பையும் வந்து நான் இன்னைக்கு பேசல. சமீபத்துல வந்து ராஜ் நியூஸ்ல வந்து ஒரு டிபேட் போயிட்டு இருந்தேன். அந்த டிபேட்டே நான் தெளிவா சொல்லியிருந்தேன். அந்த கிளிப்பையும் பார்த்துட்டு வந்திருந்தேன்.
அதிமுக மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் இருந்தாலும் அதிமுக தொண்டர்கள் வந்து நம்ம பக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா லீடர்ஷிப்பை நோக்கி போகக்கூடிய ஒரு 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 கிரௌட் புல்லிங் அது. சோ அந்த லீடர்ஷிப்பை நோக்கி, அதுவும் சினிஃபீல்ட்ல இருந்து வந்த தொடர்ந்து வந்த தலைவர்களை வந்து நோக்கி இருந்த அந்த ஒரு வாக்காளர்கள், அந்த ஓட் பேங்க், அதை நம்ம கவர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுல தப்பு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இதுல இருக்கிறாங்க அண்ணா சொன்னாரு, திமுக வாக்கு அப்ப உங்களுக்கு வேண்டாமா அப்படின்றாரு. அவர் இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன். வாரிசு அரசியலை திரும்ப திரும்ப சொல்றது காரணம் என்னன்னா, திமுக வாரிசு அரசியலுக்கான எதிர்ப்பு கூட நிறைய வளர்ந்துகிட்டு இருக்கு. அடிமட்டத்துல அந்த தொண்டர்கள் நிறைய பேர் இன்னமும் நான் போஸ்டரே ஓட்டிட்டு இருக்கேன், கொடி கட்டிட்டு இருக்கேன், ஆனா வந்து எம்எல்ஏ பிள்ளைக்கு, மந்திரி பிள்ளைக்கு, முதலமைச்சர் பிள்ளைக்கு மொத்தம் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்குது அப்படின்ற வெறுப்புல இருக்காங்க. அதனாலதான் அந்த வாரிசு அரசியலை அவங்க ரொம்ப துணிஞ்சு இன்னமும் வந்து அழுத்தி அழுத்தி சொல்றாங்க. அந்த பக்கம் இருந்தும் வாக்குகள் தவெக பக்கம் வரத்தான் போகுது, அது வராமலாம் போகாது.
இப்படி அதிருப்தியில இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் நிறைய பேர், அரசியல்ல மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற தொண்டர்கள் நிறைய பேர் தவெக நோக்கி வர போறாங்க. ஸோ அவர்களை அகாமடேட் பண்ற அளவுக்கு இங்க வந்து கட்டமைப்பை வந்து ஒரு ரீஸ்ட்ரக்சர் பண்ண வேண்டிய வேலைகள் கண்டிப்பா நடக்கும். இதனால சில சலசலப்புகள் வரும், சில விஷயங்கள் வந்து சிலருக்கு பிடிக்காது, சிலருக்கு புரியாது. அவர்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தவெக தலைமை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வர்றது எல்லாமே வந்து பெரிய பெரிய தலைகள். இதுக்கு முன்னாடி சட்டமன்றத்தை பாராளுமன்றத்தை பார்த்த ஆஹ் அரசியல் முன்னோடிகள், அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர்களுக்கு அவர்களோடு சேர்ந்து சில தொண்டர்களும் ஆதரவாளர்களும் நிறைய பேர் உள்ள வர போறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டாளமா தவெகவின் பட்டாளம் அனுபவம் வாய்ந்த பட்டாளமா மாறப்போகுது. இது கொங்கு ரீஜன் மட்டுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கண்டிப்பா கண்டிப்பா வந்து மாநில அளவுல இவர் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு தேர்தல் வியூகத்துக்கு, பிரச்சாரங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வழிவகுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா நம்ம சமீபத்துல பார்த்தோம், சேலத்துல வந்து ஒரு மக்கள் சந்திப்புக்கான பர்மிஷன் கேட்டு ஒரு கடிதம் கொடுத்திருந்தாங்க, அது நிராகரிக்கப்பட்டது. ஸோ இப்போ காஞ்சிபுரத்துல ஒரு முன்னோட்டம் பார்த்தோம் இல்லையா, உள்ள அரங்கில ஒரு ஈவெண்ட்டை நடத்தி அதுல மக்களை அழைச்சி எல்லாரையும் பேச வச்சது அப்படின்றது. ஸோ அந்த இடத்துல விஜய் அண்ணா பேசினது. அதே மாதிரி கொங்கு மண்டலத்துல இப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா நான் யோசிக்கிறேன். ஸோ ஏன்னா சேலத்துல அவங்க முயற்சி பண்ணாங்க, பப்ளிக் கேதரிங்ஸ்க்கு இப்போதைக்கு வந்து எந்த ஒரு பர்மிஷன்ஸும் சரியா கிடைக்கல.
ஸோ அதை வந்து பிரைவேட் கேதரிங்ஸாவே நடத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து தவெக வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தாவேக்காவா திமுகவா தான் போட்டி அப்படின்ற அந்த நெரேட்டிவை இப்ப வந்து ஸ்ட்ராங்கா அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு விஜயண்ணா. ஸோ இதை தான் வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம். தேர்தல் நெருங்க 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 இன்னைக்கு இருக்கக்கூடிய சினாரியோ மாறும். அவர் ஓவர் கான்பிடண்டா பேசுறா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா அவர் கான்பிடண்டா பேசிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது நல்லா தெரியும். முக்கியமா திமுகல இருந்து நிறைய பேர் வெளியே வராங்க, பாஜக இருந்து நிறைய பேர் வெளியே வராங்க. இங்க பேசக்கூடியவர்கள்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்னா, ஏன் எல்லா கட்சியில இருந்தும் வரவங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு கட்சியா விளையாடுறது வந்து என்னங்க கேம் அப்படின்னு பேசுவாங்க. இதே கேமை தான் திமுக விளையாடி இருக்கு, இதே கேம் அதிமுக விளையாடி இருக்கு, இதே கேமை பாஜக விளையாடி இருக்கு. ஸோ ஒரு கேம்ல இருக்கக்கூடிய ரூல்ஸை எல்லோருக்கும் சமமா வந்து விளையாடுறது தான் இந்த கேமை வந்து வெற்றிக்கு கொண்டு போய் விடும். ஸோ அதை நோக்கி தான் தவெக பயணிக்குதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா இன்னும் நாலு மாசம் இருக்கு இல்லையா, இதுல வந்து அலையன்ஸே உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் ரீசெண்டான ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல பாருங்க, ஏங்க அமைச்சரவையில் இடம் கொடுக்குறன்றாரு, துணை முதல்வர் கூட கொடுக்குறன்ற அளவுக்கு பேசுறாருங்க. அவர் பக்கம் போறதுல என்ன பிரச்சனை? கூட்டணி உடையாதுன்னு யாரு சொல்றா? யாரு உத்தரவாதம் கொடுக்கறது? கூட்டணி கண்டிப்பா உடையும் அப்படின்றாரு. எது? ஆளுங்கட்சி கூட்டணி, இந்த கூட்டணி உடையுங்க அப்படின்றாரு. சோ அப்போ அவரும் ரெடியா இருக்காரு இந்த பக்கம் வர்றதுக்கு அப்படின்றது நல்லா தெரியுது. சோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஆதரவு வளையங்கள் வளர்ந்துகிட்டே வருது. இந்த ஆதரவு வளையங்கள் மட்டும் இல்லாம மக்களுடைய பேராதரவும் வளர்ந்துகிட்டே வருது. சோ இதை உடைக்கிறதுக்கு நிறைய நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க உட்காந்து. செங்கோட்டையன்லாம் ஒரு ஆளே இல்லைங்க, அவருக்கெல்லாம் வயசாயிடுச்சுங்க, அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லைங்க, அதிமுக ரெட்டலை சின்னம் அதுதாங்க அவருக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துச்சு, அவருக்கு வந்து எந்த ஒரு செல்வாக்கும் இல்லைங்க, அவரெல்லாம் டம்மி பீஸ் பாபா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு எதுக்கு ரெண்டு மூணு அமைச்சர்களை விட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க வந்துருங்க வந்துருங்கன்னு? இது வந்து தெரியும், பயத்தின் வெளிப்பாடு, பதட்டத்துல இருக்காங்க. ஒரு நல்ல நாளை கூட இப்படி கொண்டாட விடாம பண்றீங்களே அப்படின்ற வைத்தறிச்சல்ல இருக்காங்க. சரி பாப்போம், நம்ம தொடர்ந்து இந்த அரசியல் பயணத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்க போறோம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.